கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், டாஸ்மாக் ஊழியர் சங்கத்தை கண்டிக்கிறோம். தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று, பத்திரிகையாளர் கோரிக்கையை நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, பாதுகாப்பு வழங்கிடு, பாதுகாப்பு வழங்கிடு. தமிழகம் முழுவதும் உள்ள செய்தியாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து, செய்தியாளர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, பத்திரிகையாளர்களுக்குள் பாகுபாடு பார்க்காதே, பார்க்காதே, பார்க்காதே. செய்தியாளர்களுக்குள் பாகுபாடு பார்க்காதே.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக? அரசுக்கு நாங்கள் டாஸ்மார்க் போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. டாஸ்மார்க்கில் நடக்கின்ற குற்றத்தை தோலுரித்து காட்டுவதுதான் எங்களுடைய வேலை. இப்படி ரோட்டில் இறங்கி போராடுவது எங்கள் வேலை அல்ல. ஆனால் எங்களுக்கு போராட தெரியாது என கம்யூனிஸ்ட், அதாவது தொழிற்சங்கம், டாஸ்மார்க் ஊழியர் தொழிற்சங்கம் எங்களை தவறாக எடை போட்டது. அதனால் எங்களுக்கும் வீதியில் இறங்க போராட தெரியும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம். டாஸ்மார்க் கடைகளில் அதிக விலைக்கு மது விற்பதாக செய்தியாளர்களுக்கு தகவல் வந்ததின் அடிப்படையில் அனைத்து செய்தியாளர்களும் சில செய்தியாளர்கள் செய்தி எடுக்க டாஸ்மார்க் கடைக்கு சென்றுள்ளனர். அப்பொழுது அங்கு டாஸ்மார்க் ஊழியர்கள் இதை எதற்கு படம் எடுக்கிறீர்கள் என்று கேட்டிருக்கார்கள். அதற்கு இங்கு அதிக விலைக்கு விற்பனை செய்வதாக தகவல் வந்துள்ளது, அதனால் செய்தி எடுக்கிறோம் என செய்தியாளர்கள் சொன்னதற்கு டாஸ்மார்க் ஊழியர்கள் இங்கு நாங்கள் அதிக விலைக்கு விற்பது அரசாங்கத்திற்கும் தெரியும், அனைவருக்கும் தெரியும், அரசாங்கம் சொல்லிதான், அமைச்சர்கள் சொல்லிதான், அரசு அதிகாரிகள் சொல்லிதான் நாங்கள் அதிக விலைக்கு விற்கிறோம், அதனால் நீங்கள் எங்களை செய்தி போட்டு ஒன்னும் புடுங்க முடியாது என கேவலமான வார்த்தைகளால் பேசி எங்களை சித்தரித்து, அதாவது வீண் வம்பு, அந்த கடையில் உள்ளவர்களை வீண் வம்பு இழுக்க வைத்து அந்த வீடியோவை தவறாக அதை சித்தரித்து எடுத்து லஞ்சம் கேட்டு வந்ததாக டாஸ்மார்க் ஊழியர்கள் வைத்திருக்கின்ற கம்யூனிஸ்டை சார்ந்த தொழிற்சங்கத்தின் மூலமாக எங்கள் மீது புகார் கொடுத்ததாக சொன்னார்கள். ஆகையால் அந்த புகாரின் அடிப்படையில் தான் இந்த எங்களுடைய ஆர்ப்பாட்டம். செய்தி எடுக்க செல்வது எங்களுடைய கடமை. கஞ்சா விற்பது, சட்டவிரோத செயல், அரசுக்கு எதிரான எந்த செயல்கள் எங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கெல்லாம் செய்தி எடுத்து போடுவது எங்களுடைய கடமை. அங்கெல்லாம் பாதிக்கப்படுகின்ற குற்றவாளிகள் முதலில் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, செய்தியாளர்கள் எங்களிடம் லஞ்சம் கேட்டு வந்தார்கள். அதை தான் வாட்ஸ்அப்பில் அதிகமாக அவர்கள் பரப்புவார்கள். ஏனென்றால் அதனால் அவர்கள் பாதிப்புக்குள்ளாகுவதால் அவர்களுடைய குற்ற செயல்கள் தொடர்ந்து செய்ய முடியாமல் நாங்கள் செய்தி வெளியிட்டால் அதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதால் எங்கள் மீது அவதூறை பரப்புவார்கள். இங்கு திருப்பூரிலும் அப்படிதான் நடந்துள்ளது, திண்டுக்கல் மாவட்டத்திலும் அப்படி நடந்துள்ளது. அடுத்த கட்டம் திண்டுக்கல்லிலும் போராட்டம் நிச்சயம் நடக்கும்.
இதன் வாயிலாக சொல்லிக் கொள்கிறோம். ஆகையால் செய்தி எடுத்தால், செய்தியாளர்கள் மீது பொய் வழக்கு கொடுத்தால் செய்தியாளர்கள் பயந்து ஓடிவிடுவார்கள், அந்த செய்தியை வெளிப்படுத்த மாட்டார்கள் என்று கேவலமாக யாரும் நினைத்துவிடக் கூடாது என்பதற்காக அரசாங்கத்தையும் முதலமைச்சரையும் அமைச்சரையும் அவதூறாக அவர்கள் சொல்லிதான் நாங்கள் அதிகப்படியான விலை வாங்கி விற்கிறோம் என அரசு டாஸ்மார்க் ஊழியர்கள் சொன்னதின் அடிப்படையில் தான் நாங்கள் ரோட்டில் இறங்கி போராடுகிறோம். ஆகையால் இந்த போராட்டத்தை ஆளும் அரசு, அரசியல்வாதிகள் தொடர்ந்து நீங்கள் கூட்டணி கட்சியில் உள்ளவர்கள் போராடி இது போன்று எப்படி எங்களை சொல்லலாம், நாங்களா மது விற்க சொன்னோம், அதிக விலைக்கு விற்க சொன்னோம் அப்படி என்று அவர்கள் அனைத்து மதுக்கடையிலும் அதிக விலை விற்க விடாமல் தடுத்து போராட்டம் நடத்த வேண்டும். ஆனால் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இது எச்சரிக்கை அல்ல, இது தொடரும். இனிமேலும் நாங்கள் எதற்கும் ஒதுங்கி பணிந்து போக மாட்டோம். இன்னும் எத்தனை பொய் வழக்குகள் கொடுத்தாலும் புற்றூசல் போல் நாங்கள் செய்தியாளர்கள் முளைத்து முளைத்து வருவோம். வழக்கு போட்டு சிறையில் அடைத்தாலும் சிறையை விட்டு வெளியே வந்தும் எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை இதன் மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.
இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்காகன்னு தெரிஞ்சாக்கா, நம்மளை வந்து வன்மையாக வந்து அசிங்கமாக பேசுறதுக்காகவும் மற்றும் நமக்கு மேலே பொய் புகார் போட்டதுனாலும் நம்ம வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து கண்டித்து நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். அதனால நம்ம நண்பர்கள் அனைவர்களுக்கும் முதல்ல நன்றி.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.